வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது அன்னூரில் இருக்கிற ஆனைமலை கருப்பராயன் கோயில். என்ன சிறப்பு அப்படின்னு பார்க்குறோம். முதல்ல நுழைஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா அரச மரமும் வேப்ப மரமும் இணைஞ்சது. அதே போல் நுழைஞ்சோன்னே நம்ம பிள்ளையார் வணக்கம் சொல்லிட்டு நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் வந்து வேம்பரசு விநாயகர் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்தது. அப்புறம் கோயிலை ஒட்டி அன்ன அன்னதான மண்டபம் இருக்குது. பூஜை நேரம் காலை ஆறரைலேருந்து பன்னெண்டரை வரைக்கும், அஞ்சு டு ஆறு. இது பல்வேறு சமுதாயத்தினருக்கு இது வந்து குலதெய்வ கோயிலாக இருக்குது. பார்த்திங்கன்னா கருவறைக்குள்ளே யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சின்ன இது இது அது போக இந்த மாதிரி சிலைகள் ஒவ்வொரு உபயத்துலேயும் ஒவ்வொரு பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. பூஜை புனஸ்காரங்கள் வழக்கமாக நடந்துகிட்ருக்கு. நிறைய சமூகத்தினருடைய குலதெய்வ கோயிலாக இருக்குது. அதுதான் சிறப்பு. பார்த்திங்கன்னா அவங்கவுங்க வேண்டுதல் பண்ணி சிலைகள் வைக்கிறது. அது மகாமுனீஸ்வரர். வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த அன்னூர் கோயிலுக்கு வாங்க, வந்து பாருங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம். மற்றொரு சிறப்பிடத்தோடு உங்களுடைய சந்திக்கிறேன். நன்றி.